Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாதத்திற்கான ரிஷப ராசிக்கான டேரோ கார்டு ரீடிங் மூலியமான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக நீங்கள் இந்த மாதம் எந்த முருகர் வழிபாடு செய்யணும், அது எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டேரோ கார்டு ரீடிங் மூலியமா இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபராசி உங்களுக்கு இந்த மாத எனர்ஜியானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாத எனர்ஜி உங்களை சார்ந்தவங்களை, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்கிறதுக்கும் அதற்கான ஒரு நிறைய விஷயங்கள் மெனக்கெடுறதுக்கும் அதுக்கான நிறைய எஃபர்ட் போடுறதுக்குமான ஒரு ப்ராக்டிக்கலான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான எனர்ஜி உங்களுக்கு இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இதுதான் உங்களுடைய எண்ணத்துலையும் செயல்கள்லையும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுடைய எனர்ஜி அதை சார்ந்து தான் வந்து அதிகமாக உங்களை சப்போர்ட் பண்ணும். ஸோ ரிஷபராசி இந்த மாதம் நீங்கள் எந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது ஹானஸ்டாக இருக்கணும் அண்ட் நேர்மைக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எது நல்லதோ அதை வந்து நீங்கள் யாருக்காகவும் கைவிடக்கூடாது, அதற்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்கள் யாருக்காவது எந்த விஷயங்கள் பிரச்சனைகளுக்காவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா, கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் வந்ததுன்னா அதில் உண்மை நேர்மை என்னவோ அது பக்கம் தான் நீங்கள் நிற்கணும், அதற்கு தான் நீங்கள் ஃபேவரான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதும். அண்ட் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப பேலன்சிங்காக இருக்கணும், நிறை குறைகள் ரெண்டத்தையும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ரிஷபராசி இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் நீங்கள் ஐசோலேட் பண்ணக்கூடாது, உங்களை நீங்கள் ரொம்ப தனிச்சு இயங்கக்கூடாது, தனிமைப்படுத்திக்க கூடாது, ரொம்ப நேரம்லாம் தனிமையில் இருக்கக்கூடாது அப்படின்றது அதெல்லாம் தவிர்த்திடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஃபேமிலி ரீதியான விஷயங்கள் தான் உங்களோட எனர்ஜியில் இருக்கும் போது அப்போது நீங்கள் அங்கேருந்து கொஞ்சம் தனிமையில் விலகி வர்றது அது உங்களுக்கு முரண்பாடாக அமையும். ஸோ தனிமையை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த செயலை செஞ்சாலும் கொஞ்சம் மற்றவங்களோட சப்போர்ட்டோட செஞ்சீங்கன்னா அது நல்லதாக இருக்கும். தனிச்சு இயங்குறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ரிஷப ராசி இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸ் வந்து வேர் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கும்போது ஸ்கை ப்ளூ அண்ட் பர்பிள். நீங்கள் இந்த ரெண்டு கலர்ஸும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியாக நீங்கள் யூஸ் பண்ணும் போது இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். அண்ட் நீங்கள் ஃப்யூச்சருக்கான சில மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது, அதற்கான சில முயற்சிகள் செய்யும் போது இந்த கலர்ஸ் வேர் பண்ணிட்டு செஞ்சால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதும், நெகட்டிவிட்டிலாம் எண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த கலர்ஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஸோ ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு தருணங்கள் உருவாகும். உங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு டீப்பாக இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சூழல் உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ ரிலேஷன்ஷிப்பால் ஏதாவது பாதிப்புக்குள்ளாயிருக்கீங்க, நீங்கள் ஹெல்த் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற போது, ஸோ அதெல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு ஹீலிங் ப்ராசஸாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் சேர்ந்து ஏதாவது முடிவெடுக்கிறீங்க, அதற்கான டைம் வந்து ஒதுக்குறீங்க, உங்களுடைய எமோஷன்ஸ் ஷேர் பண்ணுறீங்க, உங்களுடைய எமோஷன்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுறதுக்கான டைம் ஒதுக்குறீங்க அப்படின்ற போது அது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன்ஸை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கரியரை பொறுத்த வரைக்கும் ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விதமான வாய்ப்புகள், ஒரு நியூ பிகினிங் இந்த நவம்பர் மாதம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கூட உங்களுக்கு உங்களுடைய வேலை ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங் கிடைக்கிறதுக்கும், அதில் ஏதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாற்றம் கிடைக்கிறதுக்கும் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து கூட உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இது உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரிஷப ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் மணி சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மணி பொருள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய உள்ளுணர்வு சொல்றதை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும், ஒரு சொல்யூஷன் கூட கிடைக்கும். பணம் ரீதியான விஷயங்கள் நிறைய குழப்பத்தை கொடுக்குது. ஏன் இந்த பிரச்சனை நடந்தது, ஏன் இந்த ஒரு லாஸ் இருக்கு, இதை எங்க சரி செய்யறது, எதனால இது நடந்தது அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னும் போது அதற்கான பதில், தெளிவுகள், குழப்பத்துக்கான தெளிவுகள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய ஆழ்மனம் அதற்கான பதில்களை கொடுக்கும் அப்படின்றதுனால ஸோ உங்களுடைய இன்ட்யூஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கிளாரிட்டி கிடைக்கும்ன்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு மாதமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் வெளிக்காட்டும் போது அதற்கான ஒரு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களுடைய டேலண்ட் என்னன்றது மற்றவங்களுக்கு தெரிய வரும். அண்ட் உங்களுடைய குருமார்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு பெஸ்ட்டான அச்சீவ்மெண்ட்டை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ரீடிங்ல வருது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்கள் ஏதாவது இமோஷன் ரீதியான விஷயங்கள்ல ஸ்டக் ஆகிருக்கிறீங்க, ஏதோ ஒரு காயம் இருக்கு, ஒருத்தவங்க ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, நான் வந்து உணர்வு ரீதியாக எந்த ஒரு இமோஷனல் சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்கிறேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியான ஒரு சூழல்ல இருந்திருக்கீங்க போது கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியேறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். நிச்சயமாக நீங்கள் இமோஷனல் ரீதியாக வெளியேற போறீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வாழ்க்கையில இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. ஸோ அந்த நல்ல விஷயங்களுக்காக நான் வந்து இதுலேருந்து டைவர்ட் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி நீங்களே உணர்வு ரீதியாக அந்த விஷயங்கள்லேருந்து டைவர்ட் ஆவீங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு வெக்கேஷன் மாதிரி பயணங்கள் மேற்கொள்றது இதெல்லாம் கூட உங்களுக்கு உணர்வு சார்ந்த ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ ரிஷபராசி இந்த மாதத்திற்கான டாரோ கார்டு ரீடிங்கில் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும், அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி உங்களுக்கான முருகர். இந்த மாதம் வந்து நீங்கள் கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரை வந்து வழிபாடு செய்யணும். இந்த கல்யாண கோல முருகர் எங்க இருப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது கோவில்கள்ல வந்து மூலவர் இருப்பாரு, உற்சவர் இருப்பாரு. அந்த உற்சவர் முருகர் வந்து எப்பவுமே கல்யாண கோலத்துல தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பூஜைகள் தான் அங்க நடக்கும். ஸோ அப்போ அந்த பூஜைகள்ல நீங்க இந்த மாதம் முழுவதும் எத்தனை நாள் கலந்துக்க முடியுமோ கலந்துக்கோங்க. ஸோ இந்த கல்யாண கோல முருகர் வழிபாடு செய்யறது, அந்த ஒரு முருகர் பட்டாபிஷேக படங்களை வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்யறது, உங்க மொபைல் டிபியில் கூட அடிக்கடி பார்க்குற மாதிரி வச்சுக்கிறது, அண்ட் கோவில்கள்லையும் இந்த பூஜைகளில் கலந்துக்கிறது, உற்சவர் பூஜைகளில் கலந்துக்கிறது, இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். அது இந்த மாதமே அதற்கான ஒரு அஸ்திவாரம் தொடங்கும். இது முருகர் உங்களுக்கு வந்து தரக்கூடிய ஒரு சிறப்பான மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் உங்களுக்கு முருகர் வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கு. ரிஷபராசி உங்களுக்கான நவம்பர் மாத ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் தரக்கூடிய மெசேஜும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் இந்த மாதத்திற்கான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக பதிவிடுங்க. நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நான் உங்களை அடுத்த பதிவில் மீட் பண்ணுறேன். நன்றி.